நேரத்தில் சொல்ல போனால் இன்றைக்கு இவ்வளவு சனம்.
அப்போ அந்த அண்ணா சொன்னார் இன்றைக்கு கொடுக்க சொல்லி. அப்போ கட்டாயம் இன்றைக்கு கொடுக்கணும் நாங்கள்.
சொன்னார் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஜெசிகா அண்ணான்னு சொன்னா அரிசி என்ன 5 கிலோ அரிசி.
சரி ரைட். ம்
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் செல்லக்கிளி
நான் டேரணி.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எங்களோட வீட்டாக நிற்கிறோம். அப்போ என்ன வேறு, நீங்கள் சுகமாக இருக்கிறீங்களா?
சுகமாக இருக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
அதான் கருநாள் கண்டு.
உண்மையாக இன்றைக்கு எத்தனை நாள் வழக்காக வெளிக்கிடையில அளவுக்கு மழை காற்று அவ்வளோ பிரச்சனை.
அதுதான். ம் ம்
அப்படி அப்படி இருந்தும் இன்றைக்கு ஒரு மெல்லிய ஒரு எரிப்பை கண்ட வேற உண்மையாக அதை விட உங்களோட போன் எடுத்து கேட்டுக்கொள்ள எல்லாமே ஏன் கவரத்து இல்லை.
ஆமாம்.
நேற்று பின் நேரத்தில் நோக்கி கவரத்து சரியான
ஓ
கவரேஜ் இல்லை அம்மாளையோ.
கட்டுப்பாடு. அப்போ எனக்கு உண்மையாக மரம் கேட்கலையே உங்களை எப்படியாவது வந்து பார்த்து கதைப்போம். அதில் நீங்கள் சமைச்சியோ சமைக்கலையோ இப்படியா எல்லாமே இருக்கிறீர்கள்.
ம்
மழை வெள்ளங்கள் அதை
அது சரி.
உண்மைதான்.
விட எனக்கு விவசாயம் விட தாரணியை யோசிக்க சரியான போல.
பயங்கர கவலை தானே என்ன?
ஏனென்றால் அவன் இருக்கிற இடம் எந்த வாங்க தரவை தரவை.
இன்னும் ஆக சரியான இதோ. ம்
அப்போ அங்கே என்ன மாதிரி குளிர்கள் தண்ணிகள் எப்படி எப்படி இருக்கு
ம்
அத வீட்டை இருக்கவே இல்லை.
தண்ணிகள்?
அதான் நம்படியே ஓடி வந்துட்டேன்.
ஆ
ஆ
சரியான வீடெல்லாம் தண்ணி, முத்ததுல எல்லாம் தண்ணி.
ஆ
அங்கே கிச்சனுக்கு சமைக்க போனா அதுக்கேயும் தண்ணி. அப்ப என்னால ஒன்றுமே செய்து கொள்ளல நிலைமை. அதால நான் பேசாம இங்கேயே
அதுதான் வீட்டை வந்துட்டு
ஆனால் அது என்ன உங்களுக்கு வீட்டை தண்ணி மாறது உங்களுக்கு பிரச்சனையாக கிடக்கும்.
வந்துட்டேன்.
அந்த மழை தண்ணியை வேண்ட சீட்டை
மழை தண்ணிகள் இல்லை, சீட்டுகள் எல்லாம்
ஆ சீட்டு
மாத்தணுமா?
உடைஞ்சு எல்லாம் பிரச்சனைகள் இருக்குது.
மாற்றணும் மாற்றணும். ஆனால் உண்மையாக நாங்கள் இன்றைக்கு என்ன பற்றி சொல்ல போனால் எங்கள்கிட்ட வீட்டை எங்களுக்கு பெரிய சந்தோஷம். மழை வந்து என்றால் நாலு பக்கம் தண்ணி நிற்கும்.
ம் அது
நாங்கள் நடுவில், உண்மையா நாங்கள் நடுவில்.
ஆ ம் அதுதான்.
ஆனால் எங்களுக்கு அது சந்தோஷம் தான்.
ம்.
என்ன பழகி ஓ நாங்கள் அன்னைக்கு கப்பல் விட்டோம் நாங்கள்.
ஏன் தண்ணியில் விளையாடவா?
ஆனா சரியான காத்தும் இல்ல.
ஆமாம், ரொம்ப நேற்றைக்கு
அப்போ அங்க மரங்கள் எல்லாம் முறிஞ்சு முறிஞ்சு எல்லாம் விழுகுது.
ஆமா, என்ன காத்து.
எங்களுக்கு பயம், எங்கட பையனை விழுந்துருமோன்னு தான் பயந்தது.
உண்மை
ம்
ம்.
இன்றைக்கு இந்த நேரத்தில் சொல்ல போனால் இன்றைக்கு இவ்வளோ சனம், இன்றைக்கு இவ்வளோ உடமைகளோ அதோ இதோ இழந்து இன்றைக்கு இவ்வளோ கஷ்டப்படுன்னு சொல்லுவாங்க.
அப்பா கஷ்டப்படின உண்மையா தான்.
ஓ உயிரிழந்திருக்குன்னு அதை விட எத்தனையோ மக்களை காணையில் தேடிக்கொண்டு
கஷ்டப்படினா அதோட உயிரிழந்திருக்கணும். காணையில என்ன அர்த்தம்? காத்து கொண்டு போயிட்டோ?
ஓ காத்தோட மண் சரிவு உலகு எங்கே
ஓ
ஆ ரைட்
விரிக்க
அதுக்கு ஏதோ அப்படியா
ரைட்.
முடியல. இப்போ காரில் வரைக்க கூட இப்போ காரை வந்து மண் மூடுது.
இருக்கும்.
ஓ மூடுதோ,
அப்போ காரில் வரைக்கல அங்கே ஒரு கொஞ்சத்துக்கு சைட் கொடுக்கல பள்ளத்துக்கு ஓடுது கார்.
பள்ளத்துக்கோ போட்டுதோ. அதுதான்
அப்போ போன மாதிரி அதுலேயே 3 பேர் சரி.
சரியோ. ரோடும் தெரியாது தானே, எந்த இதுல பள்ளம் கிடக்கு எதுல இது இருக்கணும் ஒன்றும் தெரியாது, எல்லாம் மூடிட்டு.
ஒன்று தண்ணி மேகி பாயக்கல அது எங்கே பள்ளம் கிடக்கு எங்கே சுற்றி கிடக்குன்ற மாதிரி
ம்
ஒன்றும் தெரியாது
சரியாக போகிறது தெரியாது.
தெரியாது.
உண்மையா தான்.
அதுதான்.
ஓ இப்போ அப்படியா அப்படி இன்றைக்கு உலக இன்றைக்கு சொல்ல போனால் கூட ஒரு சனமெல்லாம் அழிஞ்சு இவ்வளோ பிரச்சனை தான்.
அடைஞ்சு உண்மையாதான்
ம்.
ஒவ்வொரு வருஷமுமே நடக்காத ஒரு அழிவுண்டு இந்த வருஷம் நடந்திருக்கு
இந்த
ஓ என்ன
என்ன.
வருஷம்
ஆனால் முந்தின ஒரு காலங்களில் நடந்த காய்ச்சல்கள்லாம் எங்களுக்கு அதை பற்றி தெரியாது.
ஆனால் ஓ
ஆனால் இந்த முறை சுனாமி மாதிரி கொஞ்சம் கடுமையெல்லாம்
அதானா. ம்.
சுனாமிக்கு பிறகு இப்படி ஒரு பெரிய ஒரு அனர்த்தம் ஒன்று நடந்திருக்கு.
அழுத்தம் உண்டு.
நடந்திருக்கு உண்மையா தானே.
அழுத்தம் உண்டு நடந்து நியாயமான சனமெல்லாம் செய்யலாம்.
சனம் கிட்டத்தட்ட ஒரு 50, நேற்று நியூஸில் பார்க்கக்குள்ள வந்து 56 பேர்கிட்ட உயிரிழந்துட்டினோம்.
எத்தனையோ வீடு வாசல். ஆமாம்,
கடவுள்.
56 பேர், மற்ற 26 பேர் காணையில் தேடி இருக்கணும்.
காண இல்லையே, காண இல்லையே.
எத்தனையோ வீடுகள் வந்து அந்த வெள்ளத்தால் அடிபட்டு அப்படியே உடைஞ்சு போகுது பார்த்தீங்களோ என்ன.
ஓ உண்மை.
ஓ.
ஆனால் அப்படியான ஒரு
ஓகே வேணும் அதுக்கு.
அப்படியான சேதமும் உங்களோட இருந்திருக்கும்.
அப்படி இல்லை, கடவுள் எங்களை அந்த அளவுக்கு விட இல்லை உண்மையிலேயே.
அந்த உண்மை
நாங்கள் அதுக்கு நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக் கொள்ளணும்.
உண்மையாதான்.
காட்டாங்க காட்டாங்க.
அந்த அளவுக்கு விட இல்லை, நாங்கள் ஏதோ ஒரு பாதுகாப்பா இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு என்ன.
அப்போ உங்களோட வாட எப்படி இருக்குங்க?
எங்கட வாட கடும் மோசம்.
ஆ என்ன
ரோட்டால வழிக்கிட இல்லாம இல்லை கிடக்குது.
ஆ என்னோட காலம் பக்கம் அங்கால வரலாம்.
அங்கால வெள்ளம்.
அங்கால எல்லாம் வெள்ளம் எல்லாம் கிடந்து சுத்த வண்டியா கிடக்கு.
ஆ
ஒரு கடைக்கு போறோம்னா பின்பக்கம் ஃபுல்லா சுத்தித்தான் போகணும். ஒரு மெயின் ரோட்டுக்கு போறேன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு அது
பயங்கர கஷ்டம்தான்.
ஓ எங்களுக்கு அந்த கடலை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் கவலை இல்லை.
ஒரு பெரிய ஒரு பிரச்சனை.
ஏன்னா கடலுக்கும் எங்களுக்கும் இவ்வளோ தூரம் இருக்குது.
தூரத்துல இருக்கிறபடியா
ஆனால் நாங்கள் பயந்து கொண்டது வந்து இஞ்சால பக்கத்தில் தென்னம்பிள்ளைகள் மற்ற மாமரங்கள்.
அப்ப நீங்க கடலை பற்றி யோசிக்க அப்ப என்ன யோசிச்சு கவலைப்படவில்லை. அப்ப நான் கடலை பின்ன
நீங்கள் கொஞ்சம் கடலுக்கு பக்கத்தில் என்ன.
அதுதான் கூட நான் உங்களுக்கு கோல் எடுக்கிறேன். நான்
அவன் நேற்று கூடி கோயிலும் இல்லை.
அது போன் எடுக்கல நிலைமே இல்லை,
கோலும் இல்லை, வேலை செய்யலையே இல்ல.
அதுதான்
அதோட பார்த்தீங்கன்னா நேற்று வந்து எங்கட நாங்கள் இருக்கிற வீட்டு பக்கம் 3 மணிலேருந்து கரண்டே இல்லை.
இது வரைக்கும் இல்லை கரண்ட்.
ஓ இது இப்பவும் இல்ல கரண்ட்.
3 மணிலேருந்து இன்றைக்கு மட்டும் கரண்டே இல்லை. ஆனால் பக்கத்து பக்கத்துல எல்லாம் கரண்ட் இருக்குது.
ம் அதான் இப்போ சொல்ல போனால் எங்களை பக்கம் அங்கே இருக்கு.
கரண்ட் இருக்கு எங்களோட சைட்ல கரண்ட் இல்ல.
கரண்ட் இருக்கு என்ன.
ஓ இருக்கு இங்கே தான்.
இப்போ நானும் காலையெல்லாம் போய் அங்கே சிபி போய் கொஞ்சம் சொல்லிட்டு வந்தேன். வாரண்டவங்க இன்னும் ஆக்களையும் காணையில்.
ஆ இல்லை, இப்போ வந்து மரங்கள் எல்லாம் கண்டபடி முறிஞ்சு விழுந்து
இப்போ வாரின மாதிரியில் முறிஞ்சதோ.
முடிஞ்சிருக்க அந்த வேலையை
பெரிய சேதங்களோ அப்போ
அப்போ நாங்கள்
செய்வாங்க.
அப்படியான ரேஞ்சுகளில் வந்து வேலிகளும் கடுமையாக இருக்கும்.
வேலையும் கடவுளாக இருக்கும்.
அதனால் அந்த ஒவ்வொரு லைன் லைனு.
ம்.
பார்த்து கொண்டு வருவாங்க.
ம்
ஆனால் உண்மையில் நினைக்க கவலையாக இருக்கு. ஏன்னா வெளி மாவட்டங்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் கொஞ்சம் வெள்ளங்கள் வந்தது தான். ஆனால் அந்த வெளி மாவட்டங்களில் ஏற்பட்ட அந்த அனர்த்தங்கள் மாதிரி இங்கால இல்லை.
இல்லை உண்மையா
இங்கால இல்ல உண்மையா தான்.
வெளி மாவட்டங்கள்லாம் உண்மையில் பாரி ஒரு
நாங்க
கண்டிப்பாக.
பிரச்சனை ஒன்று நடந்திருக்கு.
சரியான பாதி.
ஓ ஓ கண்டி கண்டி ஏரியா இருந்தாலும் அப்படிலாம்
பாரி ஒரு உயிரிழப்புகள், வெள்ளப்பெருக்குகள்.
ஓமோ.
கடுமை உண்மை.
ம்.
அப்படி அனர்த்தங்கள்லாம்.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பேரை இராணுவங்கள் மற்றது அந்த முப்படையினர் எல்லாருமே உண்மையில் ஹெலிகாப்டர் மூலமாக எல்லாம் காப்பாற்றி கொண்டிருக்கணும்.
ஓ கண்டிப்பாக பின்னெல்லாம் இங்கே இருந்து கூடி இல்லையே.
உண்மையில் அதுவும் வந்து
ஓ.
ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் என்ன.
ஆ பெரிய பாராட்டக்கூடிய விஷயம் உண்மையாக. அவ்வளோ இதுக்கு செய்ய கூட நமக்கு சொல்லணும் என்ன உண்மை.
ஓ மற்றது இன்றைய கேள்விப்பட்டோம் இந்தியாவில இந்த கப்பலெல்லாம் வந்திருக்காமாம். அதில் நிறைய சாமான்கள் எல்லாம் கொண்டு ஓ நிவாரண பணிகள் கொடுக்குறதுக்கு
ஓ ஓ அந்த மீட்புக்காகவும் ஆ ஆ
ஆனா கட்டாயம் அதை செய்ய
கப்பல் வந்திருக்காம்.
கொடுக்க வேணும் உண்மையா.
வேண்டியது என்ன
உண்மையாக அந்த உதவிகளை
ம்.
நிவாரணம் பண்றது
செய்யத்தான் வேணும்.
உண்மையா இந்தியா வந்து கொஞ்சம் சப்போர்ட் ஒன்று கொடுக்குது எங்களுக்கு.
கட்டாயம் செய்யணும்.
ம்
ஆனால் அப்படித்தானே உலக நாடே பார்த்துருக்கு இலங்கையில் இப்படி ஒரு அழிவு ஒன்று நடந்திருக்கான்னு சொல்லி.
ம்
அப்போ ஃப்ளைட்டில் எல்லாம் இதில் எல்லாம் சாமான்கள்லாம் வந்து இறங்குது. அவன் கட்டாயமாக நிவாரணம் கொடுக்கத்தான் வேணும். ஏன்டா இத்தனை பேர் வீடுகளை இழந்து அப்படியான இருப்பினம் என்ன.
ஓ அது அப்படியே இருக்க நான் இப்போ இதுலேருந்து வந்தாப்புல காய்ச்சி கொண்டு இருக்கிறேன்.
ம்.
இப்போ எங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
ஏன் ஒரு பாசல் தொடங்கி இருக்கீங்க?
அதனால இன்றைக்கு வீடியோல முக்கியமான ஒரு விஷயம் வந்து உண்மையாகவே பார்த்தீங்கன்னா வந்து நானும் வந்து ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான்.
ம்
என்னன்னு சொல்லி சொன்னால், வெளிநாட்டில் இருந்து ஒரு நேற்று ஒரு அண்ணா எனக்கு கோல் எடுத்து கதைச்சிருந்தார்.
ம்
அப்போ அவர் எங்களோட வீடியோ கடைசியாக நாங்கள் போட்ட வீடியோ பார்த்துருக்குறார். அப்போ நாங்களும் அந்த வான எச்சரிக்கை ஒன்று போட்டிருந்தாங்கள் இல்லை, வெள்ளங்கள் அப்படி பற்றி.
அந்த வெள்ளங்கள் அப்படி இருந்தாங்க.
அப்போ அவர் அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து எங்களுக்கு கோல் எடுத்திருந்தார்.
ம்
அப்போ நானும் ஆன்சர் பண்ணி கதைச்சினேன்.
ம்
அப்போ அவர் கேட்டார், என்ன மாதிரி உங்களோட இடத்துல என்ன மாதிரி எப்படி மேலே எப்படி போகுதுன்னு சொல்லி. அப்போ அவரும் வந்து அடிக்கடி அந்த நியூஸ் ஒரே பார்த்தபடியாம.
பார்த்தபடி.
அப்போ நான் சொல்லியிருந்தேன், உண்மையாகவே வடமையை விட எங்களுக்கு இந்த முறை வந்து கொஞ்சம் பாதிப்பு கூட தான், சரியான காற்றுகள் மழைகள் சொல்லுவோம் தான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ம்
அப்போ சரி, அப்போ நான் காசு போட்டு விட்றேன், நீங்கள் கஷ்டப்பட்டாங்களுக்கு சாமான் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார்.
ம்
நான் இதை விட வேற என்ன எங்களால் செய்ய முடியும்?
கட்டாயம் உண்மைதான்.
ஓ இது செய்யாட்டி போகிறேன் என்ன?
கரெக்டாக உண்மையாக செய்யலாம்.
அப்போ நான் என்ன அதுக்கு என்ன நீங்கள் போட்டு கொடுங்க, நான் கட்டாயம் இதை நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி.
ஆமாம். ம் ஆமாம்.
அப்போ அவர் உண்மையாகவே கதைச்சு ஒரு மணித்தியாலத்தாலேயே அந்த காசை எனக்கு போட்டிருந்தார்.
ம்
போட்டு சாமான் வேண்டி கொடுங்கன்னு சொல்லி. அப்போ அவருக்கு வந்து அவர் தான் சொல்லலை என்னென்ன சாமான் சொல்லி, நீங்களே வேண்டி உங்களோட
ஆமாம் ஆமாம்.
ஓ நீங்களே கொடுங்க.
காசுக்குள்ளே நீங்கள் எத்தனை பேருக்கு கொடுக்கலுமோ அத்தனை பேருக்கு நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி அப்போ கொடுத்துருந்த காசு அனுப்பியிருந்தார்.
ஆ
அப்போ நானும் அவர் காசு அனுப்பி ஒரு மணித்தியாலத்தாலே சேர்த்து சரியான
ம்
மழை அப்போ.
மழை. அப்போ அந்த மழைக்குள்ளே ஆட்டோ பைக் ஓட இல்லாத அப்போ ஆட்டோ பிடிச்சி கொண்டு போய் டிரெக்டாக அப்படியே கடைக்கு போனாங்க.
மழை மழை. ம் ம்
கடைக்கு போய் என்னென்ன சாமான் எல்லாம் பில்லெல்லாம் போட்டு மொத்தமாக 14 பேருக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி சாமான் அப்படியே கட்டி எல்லாம் வேண்டி வச்சுருந்தோம் நாங்கள்.
ஆ
அப்போ நேற்று வந்து அந்த சாமானை நாங்கள் ஒரு கொடுத்தாச்சு.
கொடுத்தது.
இன்னும் ஒரு ஆளுக்கு தான் கொடுக்க கிடக்க. அப்போ அந்த ஒரு ஆளுல சாமான் தான் இது. அப்போ அந்த
ம்.
அப்போ இது எனக்கு இல்லையே, இங்கே பகுடியே நாளையிலோட வச்சு கேட்டு எனக்கு அந்தப்பா இவ்வளோ சந்தோஷமா கேட்டு இருக்கு.
உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு நான் அப்புறம் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறேன்.
சரி, எனக்கு வேணா நான் பகுடி. ஆனால் உண்மையாக இது ஒரு நல்ல ஒரு சேவை என்னன்னு சொன்னால், உண்மையாக அந்த காசு அனுப்பின ஆளுக்கும் உண்மையாக
உண்மையா நல்ல ஒரு சேவா,
ஓ கடவுளே, மனமார்ந்த நன்றி சொல்லணும்.
நாங்கள் நன்றி சொல்லணும். என்னன்னு சொன்னால், இப்படியான ஒரு நேரத்தில் ஒரு பெரிய உதவி என்ன அதை செய்து அந்த உங்கள் மூலமாக கூட அப்படி ஒரு சந்தோஷமாக அலுவலை செய்தார்களுக்கு
உண்மையா உதவி. ம் ஓ சந்தோஷமா.
ம்.
இப்படி வசியாடுற நல்லது. ஆமாம்.
உண்மையா அவரை பற்றி சொல்ல போனா அந்த இலங்கையிலேயே அவருக்கு சரியான ஒரு பற்று
ஓ
ஆ
அப்படித்தான் சொல்லலாம்.
நல்ல.
அவ்வளோ ஒரு அக்கறை அந்த மக்களுக்கு வந்து அவருக்கு மெயின் வந்து உதவி செய்யணும் அந்த ஒரு தன்மையெல்லாம் அவர் அந்த காசு போட்டு நாங்கள் இந்த சாமானை வேண்டி வச்சிருக்கிறோம்.
ஆ
அரைவாசி பேர் கொடுத்துட்டோம், இன்றைக்கும் கொடுத்த நாங்கள்.
ம்
இப்போ கடைசியாக ஒன்று அமைஞ்சிருக்கு, அதை நாங்கள் கொடுக்க போகிறோம். அவ கொஞ்சம் மேலாத ஒரு அம்மா தான். இப்போ நாங்கள் தான் கொண்டு பைக்கில் கொண்டே கொடுத்துட்டு வர போகிறோம்.
ஆ சரி நல்லது.
பின்னேரம் தான் கொண்டே கொடுக்க போகிறோம்.
ஆ
ஓ, நேற்று மழையோட மழையாக நாங்களும் கடைக்கு போய் கொஞ்சம் வேண்டிட்டோம்.
ஆ
கொஞ்சம் வேண்டி அப்படியே கொண்டே மழையோட மழையாக கொடுக்க வேண்டிய ஆட்களுக்கு கொண்டே கொடுத்துட்டோம்.
வேண்டிட்டேன் சாமான் எல்லாம். ம்
ஏன்னா நேற்று கூடுதலாக வெளியிலேயே சனம் போயில்லாத அளவுக்கு காற்றும் மழையும்
ஓ
அது அப்படி இருந்தும் போயிருக்கீங்க.
அப்படியுமே தான் நாங்கள் போயிருக்கோம். கேளுங்க உங்க கதையை.
அது மாதிரி ஆட்டோ இல்லை.
ஆட்டோவில் போய் கொண்டிருக்கோம். ஆட்டோ ஒரு பக்கம் அவர் ஓடிக்கொண்டு போகிறார், ஆட்டோ ஒரு பக்கம் தள்ளுது.
ஆ
தள்ளுது, அவரே பயந்து போயிடலாம். மற்ற ஆட்டோவும் கால் பண்ணி கேட்க வர இல்லை, ஆட்டோ வரமாட்டேன்னாங்க.
அந்த மாதிரி
கடைசியாக ஒரு அண்ணா வந்தவரே ஆட்டோக்கும்
இப்போ அவர் வந்து 2 மணிலேருந்து இரவு 7 மணி மட்டும்
7
7 மணி
எங்களோட
மணி மட்டும்
மட்டும்
நின்றவர்.
எங்களோட
நின்றவரோ.
ஆ
நின்றாரோ?
ஓ, எங்களோட நின்றவர். அப்போ நாங்களும் அந்த சாமானை எல்லாம் கொடுத்துட்டு
சொல்ல போனால் அந்த ஆட்டோக்காரர்களுக்கும் சொல்லணும்.
நன்றி சொல்லணும்.
என்னன்னு சொன்னால், இப்படியான ஒரு பிரச்சனையின் மத்தியில கூட அந்த
நன்றி சொல்லணும். உண்மைதான்,
ம்.
அளவு உங்களோட வந்தெடுத்து அதை விட நீங்களும் உங்களோட உயிரை அர்ப்பணித்து போயிருக்கிறீங்க.
ஆமா.
கட்டாயம் சரியான
பின்ன என்ன?
உண்மைதான்.
ஆனா உண்மையா தான் ரோட்டுல வந்து ஆட்களே இல்ல.
பயம். ஓ,
நாங்கெல்லாம் அதுல போனோம். சரியான குறைவு.
ம் ம்
வாகனம் ஓடுனா சரியான குறைவு.
ம்
இந்த பாட்டவே அசைகிற அளவுக்கு என்ன ஒரு பக்கமா சரீரம் மாதிரி இருக்கு.
இருந்த
அவ்வளவு கொடுக்கா.
போய் எங்களுக்கு வீட்டை வந்த பிறகுதான் எங்களுக்கும் ஒரு நிம்மதி.
பிறகுதான் நிம்மதியா இருந்தது.
உண்மையாத்தான்.
அதோட எங்களுக்கு முதல் சந்தோஷமான விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் உடனே கொண்டே கொடுத்தது.
கொடுத்தது உண்மைதானா?
நல்லது.
ஓ, அப்போ கொடுத்ததை நாங்கள் நேற்று பார்த்தீங்கன்னா கவரேஜும் இல்லை, கரண்ட்டும் இல்லாதபடியாக நாங்கள் அந்த பதிவுகளை இன்றைக்கும் கவரேஜ் இல்லோ
ஆனால் இன்றைக்கும் கவலை சொல்லி. ம்
போட இல்லாத. அப்போ இன்றைக்கு அப்போ என்னென்ன சாமான் நாங்கள் காசு அனுப்பி
ம்
வாங்கியிருக்கோம். ஒரு ஆளுக்கு தேவையோ கொடுக்க வேண்டிய
வேண்டியிருக்கோம் என்று சொல்லி
ஓ, இப்ப இதுல இருக்கிறது வந்து ஒரு ஆளுக்குரிய சாமான் தான்.
பாப்போம் இருக்க ஒரு ஆளுக்குரிய சாமான் என்ன
அப்போ அந்த அண்ணா சொன்னார் இன்றைக்கு கொடுக்க சொல்லி. அப்போ கட்டாயம் இன்றைக்கு கொடுக்கணும் நாங்கள். அப்போ இன்றையும் இன்னைக்கு வந்து மழை, பயங்கர மழை, மழை ஒரு பக்கம், காற்று ஒரு பக்கம், கதைக்கிறது கூட விளங்குமோ தெரியல உங்களுக்கு. என்ன காரணம்டா அவ்வளோ ஒரு காற்று. அப்போ அப்படியான ஒரு மழையான நேரங்களில் நாங்கள் நம்ம கடைக்கு வந்து நாங்கள் சாமான் பண்ணுறதுக்காக விட்டு நாளை கொடுக்குறது வந்து அது அழகில்லை. ஏன்னா இப்படி ஒரு கஷ்டமான நேரத்தில் நாங்களும் கொடுக்கணும். உண்மையில நிறைய பேர் வந்துட்டு வெளியில போக இல்லாமலுக்கு அப்படியான ஒரு பிரச்சனையில தான் இப்போ நாட்டு நிலைமை போய் கொண்டிருக்கு. அப்போ அப்படியாக இப்போ கடையில் நாங்கள் சாமான் கட்டி கொண்டிருக்கோம். அப்போ நாங்கள் வேண்டிக் கொண்டு இந்த மலைக்கிளையும் என்னென்ன கொண்டே கொடுக்க போகிறோம்னு தெரியாமல் இருக்கு. என்னென்னா எல்லாமே சும்மா அந்த கரைஞ்சி போகக்கூடிய சாமான்கள், சீனி, அரிசிகள் அப்படின்னு சொல்லி. அதோட இப்போ ஆட்டோக்காரரு கோல் எடுத்தாலும் அந்த ஆட்டோ அண்ணாக சொல்லினா அண்ணா ரோடு இல்லாது. என்ன காரணம்னா சரியான மழை, அங்கால மரங்கள் விழுகுது, கரண்ட் கம்பி எல்லாம் விழுகுது அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையான விஷயம் அது. இப்போ 2-3 இடத்துல வந்து பனை மரம் எல்லாம் சரிஞ்சு அப்படியே விழுந்துருக்கு. பனைமரம் விழுந்து கரண்ட் கம்பி எல்லாம் விழுந்து அப்போ எங்களுக்கும் ரோட்டால் போகிறதுக்கு உண்மையில ஒரு பயன்தான். அப்போ எப்படியாச்சும் ஒரு அந்த அண்ணையோட கதைச்சு நாங்கள் ஒரு ஆட்டோ ஒன்று செட் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இப்போ அந்த ஆட்டோவில் தான் நாங்களும் சாமான் ஏற்றி கொண்டு வீட்டை போக போகிறோம். வீட்டை போயிட்டு 2 இடத்துக்கு கொடுக்க இருக்கு. அப்போ நான் 2 இடமுமே நாங்கள் ஆட்டோலாம் கொண்டு போக போகிறோம்.
14.
ஐயா, அது அப்படி வந்துட்டு வாங்க.
ஓ சரி.
ம் இன்னொரு அடுத்தாங்க அப்படி வழியில் அப்படி வைப்போம்.
ம். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் அந்த சாமான என்ன. அப்ப நாங்க பாருங்க ஒரு உப்பு பேக்கெட் வாங்கினாங்க.
ம்.
உப்பு பேக்கெட் அங்கால பார்த்தீங்கன்னா சோயா மீட்,
ம்
அப்படியே வந்து கருவாடு. அந்த அண்ணா மெயினாக கருவாடுன்னு சொல்லியிருந்தேன்.
ஆ
ஆ
ஓ, கருவாடு வாங்கி கொடுங்க
ம்.
வேண்டி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரோ.
ஓ,
ஏனெண்டா மழை காலத்துக்கு வந்து வெளியில வெளிக்கிட இல்லாது தானே.
ஏலாது.
அப்போ வீட்டில் இருந்த கருவாடுனாலும் கறி வச்சு சாப்பிடலாம் தானே.
ம்.
உண்மையாக சொரியாது வச்சு சாப்பிடலாம் என்ன உண்மை.
ஓ, சோயா வச்சு சாப்பிடலாம், என் வதக்கி சாப்பிடலாம்.
ஓ, வதக்கி சாப்பிடலாம்.
ம். அப்போ எப்படியும் விரும்பினா சாப்பிடலாம்.
எப்படி நாங்கள் விரும்பினபடி சாப்பிடலாம் என்ன.
அதான் அதுக்காக தான் பாருங்க எண்ணெய் எல்லாம்.
இங்க ஆனா இவன் இந்த எண்ணெயிலே ஒரு
இனியில
எண்ணெயில ஒரு புரிதானா
பிரியமான ஆள். ஓ பொரிக்க.
ஓ இயலாத கட்டத்தில் கருவாடை பச்சையாகவும் சாப்பிடலாம்.
ம்.
என்ன செய்யறது?
ஓ அது
சாப்பிடலாமா?
பசி கடைசி
கடைசி கட்டம்.
அது கடைசி கட்டமா
கட்டமோ?
ம் ம்
அதுதான்.
ம்.
அப்ப பாத்தீங்கன்னா மெயினா அண்ணாட விருப்பத்தின்படி கருவாடு நாங்க
கடைசி கட்டம்.
வாங்கியிருக்கு.
வாங்கினாங்க.
அதாவது நெத்தலி
ம்
நெத்தலி
கருவாடு என்ன?
சரி சத்தான சாமான்.
கருவாடு.
நெத்தலியோ
அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இதுல 2 கிலோ சீனி.
ம்.
1 கிலோ 2 கிலோ.
அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து கடலை இருக்குது.
ம்.
கடமை சாப்பாடுக்கு எடுக்கலாம், என்ன கடலை வச்சு சாப்பிடலாம்.
ஓ காலை சாப்பாடு கிடைக்கலாம், கடை வைக்கலாம், என்ன எல்லாத்துக்கும் நல்லது.
அப்ப கறி வைக்கலாம், கடலை கறியும் வைக்கலாம், எல்லாத்துக்கும் பொதுவாக வைக்கலாம், விரும்பினபடி செய்யலாம்.
விரும்பினவங்களும் செய்யலாம்.
அப்ப நாங்க கடலையும் வாங்கினாங்களே என்ன.
ம் இதுலேயும் ஒரு ஐட்டம் கிடக்கு, பாகமாக கிடக்கு.
ஓ இதுலையும் பாத்தீங்கன்னா 1 கிலோ
ஓ.
ம்
ரிங்ஸோ பேக்கெட். அங்கால மொது போடுற சவுக்காரம்.
ஒரு லக்ஸோ.
சமக்கார
அப்ப அதுவும் நாங்க ஆனா
கட்டாயம் வேணுமே அது.
கட்டாயம் வேணும்,
கட்டாயம் வேணுமா,
ஆ
முக்கியமான சாமான்.
முக்கியமான சாமான்.
ம்.
இப்ப அதுவும் வாங்கியிருக்கோம் என்ன.
மதியம்
ம்.
இதுலேயுமே இருக்கு.
ஓ
இது சில சின்னாக்கள் எல்லாம் இருப்பினம் தானே என்ன?
இது பாத்தீங்கன்னு சொன்னா பிஸ்கெட்.
ம்.
என் பெரியாக்கள் சாப்பிட மாட்டேமா?
பெரியாக்களும் சாப்பிட மெயினா சின்னாக்கள் இருக்கிற பாவம் தானே.
இப்போ ஒரு என்ன பிரச்சனை என்றால், இப்போ அம்மாவே வந்து ஒரு வாசலை கொண்டு வர சின்ன பிள்ளைகள் ஓடி
அதுதான். ஓ ஓ
ஓடி
வருங்க,
எதிர்பார்க்குங்கள் அதுதான்.
வருவீனமோ?
எதிர்பாருங்கள்.
ஓ
அது என்ன மூளை என்ன உங்களுக்கு யாருக்கு உங்களுக்கு வேணும் உங்களுக்கு
ம். உண்மையில ஒரு பிஸ்கெட் வச்சதும் ஒரு நல்ல விஷயம் என்ன?
கண்டிப்பாக பாத்தியா?
நான் தான் லிஸ்ட் போட்டேன்.
ஓய் நம்புறீங்களா?
ஆனால் உண்மையாக அவங்க அந்த தெரியாது என்ன வாங்க. உண்மை உண்மை உண்மை.
அப்போ பிஸ்கெட் கட்டாயம் தேவைண்ணே.
அப்போ
ஆமா.
ஓம கட்டாயம்.
கோகோனட் பிஸ்கெட் உண்டு என்ன?
ஆமா.
ஓம் ஓம் ஓம். இது என்ன
இது வந்து மிளகாய் தூள்.
இது தூள்
அடே அது அப்போ நான் சொல்லிக்கிட்டு காய்ச்சது போனப்பா
இது 1/4 கிலோ பாக்கெட் என்ன.
கறி வைக்கலாம்.
அதான் சொன்னேன், கறி வைக்கலாம்,
குழம்பே வைக்கலாம்.
கறி வைக்கலாம்.
குழம்பு கருவாட்டு
ம்.
இப்போ என்ன பிரச்சனை என்ன தெரியாது சூடுட கண்டு.
குழம்பே வைக்கலாம்.
ஓ
ம் ம்.
பாத்தீங்கன்னா இல்லை மிளகாய் தூள்
மிளகாய் தூள் எவ்வளோ இது?
1/4 கிலோ.
இது 1/4 கிலோ.
ஆ 1/4 கிலோ தூள்.
ஓ அங்கால பாத்தீங்கன்னா பருப்பு 1 கிலோ
இப்போ
ஆ பருப்பு
பருப்பு, அதுவும் சிவத்த பருப்பு.
இப்போ பொதுவாக சொல்ல போனால் இப்போ தண்ணி நெத்தலி குழம்பு தேவையில்லை, பருப்பு கடை
ம். பருப்பு
பருப்பு கிடாக்கு.
வெள்ளைக்கறி வைக்க. ஓ அதுவும் சிவப்பு பருப்பு டக்குன்னா அவியும்.
வெள்ளைக்கறி வைக்க. சரி மக்கள் நவி.
ம்.
ஓ
ஆனால் இந்த பருப்பு தான் நாங்களும் கூடுதலாக வேண்டுற நாங்கள் குயிக்காக அவிஞ்சிரும்.
வேண்ட நாங்கள் இது நல்ல பருப்பு, மஞ்சள் பருப்பை விட இது சிவப்பு பருப்பு அவியும் நல்லா.
ம்.
அதையும் பட்டது.
நல்லா பார்த்தீங்கன்னா மெயினாக புளி கறி வைக்கிறதுக்கு.
எப்படி
புளி
அப்படி 1/4 கிலோ புளி.
கோப்புளி மற்ற உப்பு பண்ணீங்களே
ஓ உப்பு
ஓ
உப்பு இவன் அது உண்மையாக ஒரு பொம்பளை பிள்ளை போனபடியால் அன்றைக்கு
வாங்கினாங்க.
எவ்வளோ விளங்குது என்ன?
வேறு யாரும் போயிருந்தா அன்றைக்கு இவ்வளோ தூரத்துக்கு ஒரு சாமான யோசிச்சு வேண்டியது.
யோசிச்சு வாங்கியிருக்கல, அதான் சொல்றேன்.
வேண்டியிருக்கல
அதுதான்.
உண்மை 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 வேண்டியது.
ம்.
இது
தேயிலை தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு.
இது அங்கால தேயிலை, பிளேண்டி குடிக்க தேயிலை.
செய்யல பாத்தியல போய் பாருங்க, சீனி வாங்கியிருக்கிறா, தேயிலை வாங்கியிருக்கிறா.
பிளேண்டி. ம்.
ம்.
ம் ரைட். இது என்ன ஐட்டம்?
அங்கால இதை விடுங்க அப்படியே. ரைட்.
ம்
ரைட்.
இதுவும் வந்து மா என்ன, அதாவது கோதமாமா 5 கிலோ பேக் இது.
5 கிலோ என்ன? பிரிமா
இது பிரிமாமா, அதாவது அந்த பிரிமாமா வந்து புட்டை வச்சா நல்லா சாஃப்டா இருக்கும்.
ஓ ஓ நல்லா.
ம். அப்ப அதுவும் வாங்கினது என்ன அக்கா அப்படி
பிரிமா.
உண்மையாக ஒரு குடும்பத்துக்கு ஒரு அரிய சாமான்ன்றே தான் சொல்லலாம் உண்மையா.
சாமான் சொல்லலாமோ?
ம். பேக் எடுத்துட்டு அதில் வைங்க அப்படி.
ம்.
ம் ம்
ரைட்.
சரி, இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி என்ன 5 கிலோ அரிசி.
இது ம்
ஆரண அரிசி வந்து நம்பர் 1 பிராண்ட்.
ஆரண அரிசி வந்து நல்ல நம்பர் 1 பிராண்ட் இது. இதுவும் வந்து 5 கிலோ என்ன நல்ல அரிசி.
5 கிலோ.
இதுவும் வந்து நல்ல சோறு வந்து நல்ல வெள்ளையா இருக்குது. நாங்கள் வேண்டி இருக்கிறோம் நிறைய சொல்கிறோம் என்ன
நல்ல
ம்.
நல்ல அரிசி இதுவும் வந்து.
நீங்கள் இதான் சமைக்கணும்.
ஓ, நாங்கள் தான் சமைக்கிறோம். நாங்கள் வந்து பேக்லாம் வாங்குறோம் நாங்கள்.
இல்லை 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 சரி.
ம்
நாங்களும் உண்மையில அந்த நாங்கள் வேண்டுறதை தான் நாங்களும் வேண்டோம். என்ன சில சரியில்லாமல் வேண்டி இப்போ அரிசியல்
வேண்டினாங்களோ சரியில்லை வேண்டி
மனுஷருக்கு
பிழை என்று
கொடுக்கக்கூடாது தானே.
கொடுக்குறத வந்து நல்லதா கொடுக்க வேணும் என்ன, அதுதான்
சொன்னால் ம்
ஆமாம், அதுதான் அதுதான்
முக்கியம்.
ம் என்ன ஆனால் இப்படி ஒரு பெரிய மனசு எல்லாருக்கும் வராதப்பா.
வராது.
ம்.
ம்
இந்த பார்த்தீங்களா இந்த பிள்ளை இந்த கதையை கேட்டீங்களோ என்ன?
ம்.
அதுதான்
பாருங்க.
நாங்கள் எப்படி பாவிக்கிறோமோ அப்படித்தானே மற்ற ஆக்களும் அதை பாவிக்க வேணும்.
பாவிக்கணும் என்ன.
உண்மை உண்மை
சரி, இப்போ வேண்டி கொடுக்கணும்டா கடமைக்காண்டி கொடுக்கக்கூடாது. வேண்டுற பொருள் வந்து
இல்லை இல்லை சந்தோஷம்.
உண்மையானோ?
நல்லதா இருக்கணும். அதுதான்.
நல்லதாக இருக்கணும். அதோட நாங்களும் வந்து எவ்வளோ குறைச்சி தான் எடுத்தோம் நாங்கள்.
ஓ.
ஆமாம்.
ஓ, உண்மையாக தான் குறைச்சி தான் எடுத்தது.
ம்.
அப்போ உண்மையாகவே அந்த மெயினாக வந்து நான் அந்த வெளிநாட்டுக்கார அண்ணாக்கு வந்து மறுபடியும் நன்றி சொல்கிறேன். எங்களோட காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களோட நிலைமையை அறிஞ்சு
ஓ.
ம் ம்
உண்மையாகவே நீங்கள் அந்த பணத்தை அனுப்பி இருக்கிறீங்க. உண்மையாக அண்ணா உங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடவுள் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களை கடவுள் மென்மேலும்
கட்டாயம்.
ஆசீர்வதிப்பார் கட்டாயம்.
இனி ஆசீர்வதிப்பாரோ
ம். என்ன கடவுள் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நேசிப்பது போல பிறரை நேசி என்ன.
பிறரை நேசி என்றவர்.
நேசி அது மாத்திரமல்ல உண்மையா அது அந்த கொடுங்கள் உங்களுக்கு
ஆனா உண்மையா அவருக்கு சொல்ல
அப்பொழுது உங்களுக்கு
அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்
யாவும் கூட கொடுக்கப்படும் அன்று.
ம்
சொன்னாரா.
அப்போ இன்னைக்கு இப்படி ஒரு விதியை செய்ய வைக்கல இன்னும் பெருக்கந்தான்.
ம்
அவருக்கு இன்னும் ஆசீர்வாதம் தான்.
அது ஆனால் இப்போ இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம்
அதுதான்.
ம்.
பாருங்க, எல்லா இடமும் காட்டுங்க எல்லாரையும்
ஓ, அப்படியே
இருட்டா இருக்கு என்ன?
பயங்கர இருட்டா.
காற்றெல்லாம் அடித்து இந்த மரத்துக்களே இருக்கிற ஃபேனாக கிடக்கு.
ம்
அவ்வளோ காற்றுகள் அடித்து
ம்
ம்.
ஆரம்பிக்க போகுது உனக்கு மாதிரி என்ன
அது திருப்பி மழை ஒன்று வரப்போகுது.
அடுத்த மழை ஒன்று பிடிக்க போகுது.
அடுத்த மழை வர போகுது.
ஓ, அதுதான்.
அப்போ அதுக்கு நாங்கள் இதை அள்ளி வச்சு கொண்டு உள்ளு போகலாம் என்ன
ஓ.
ஓமா,
போவோம் பிடிக்க
அடுத்த மழை ஒன்று பிடிக்க போதா?
அடுத்த மழை ஒன்று வரப்போகுது.
போகுது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ப நாங்க மெயினா ஒன்று சொல்லல.
ம் சொல்லுங்க.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப வெளிநாடு அண்ணான்னு சொன்னா இப்ப அவர் சொன்னவர் என்னன்னு சொன்னா தன்னுடைய பேர் வந்து சொல்ல வேணாம்னு சொல்லி, அப்படி சொல்ல விரும்பினால் ஜெசிகாவினுடைய மாமான்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொன்னார். ஆஸ்திரேலியா இருக்கிற ஜெசிகா அண்ணா மாமான்னு சொல்லி.
சரி ரைட். ம்
அப்ப அவர் தன்னை பேரை குறிப்பிட வேணாம்னு சொன்னவர் என்ன உண்மையா என்ன ஒரு மனசு என்ன
ம்.
உண்மை
அது வந்து தன்னை பேரும் சொல்ல வேணாம்னு சொல்லி சொன்னார்.
அதுதானே அப்ப உண்மைதானோ?
உண்மையா தான்.
உண்மை. அதை விட அந்த வேண்டி கொடுக்குங்களோ கொடுக்க இல்லையோ எந்த ஒரு எண்ணத்தை கூட வைக்காமல்
உண்மையாவே அந்த அண்ணாக்கு வந்து ஓ எண்ணமே இல்லை.
இல்லையே, அதுதான்.
இப்படி கேச்சிருக்கு.
ஓ, உண்மையாதான்.
ம்.
நல்லது.
அதோட அவர் வந்து கனநாள் எங்களோட கதைச்சதும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நேற்று தான் கோல் எடுத்தவர் உடனேயே அந்த கோல் எடுத்து உடனே அந்த காசையும் வந்து அனுப்பியிருந்தார் என்ன.
ஓ மழை சுற்றி மழை இறைச்சி.
காத்து காத்து.
ஆமாம்
சரி, அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே அண்ணன் அனுப்பின காசு கேட்ட மாதிரி நாங்கள் வந்து இவ்வளவு சாமானும் இது வந்து ஒரு ஆளுக்குரிய சாமான் வந்து 14 பேருக்கு நாங்க கொடுத்துருக்குறோம்.
சாமானோ?
அப்ப சரி, அப்ப நாங்களும் இத்துடன் வீடியோவை முடிச்சு கொள்ள போறோம். மறுபடியுமா நாங்க அந்த அண்ணாக்கு நன்றியை தெரிவிச்சு கொண்டு
ஆனால் உண்மையிலே முக்கியமாக அந்த பிரியோசனமான சாமான என்ன
பிரியோசனமான சாமானோ
ஓ கண்டிப்பாக இந்த மழை காலத்தில் வந்து எல்லாம் சமைச்சு சாப்பிடக்கூடிய எல்லா வகையும் இருக்கு.
மழை காலத்தில்
எல்லா வழியுமே
இருக்கோ.
அந்த பேர்
இருக்குதோ
அரிசி சோறும் காய்ச்சி கறியும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
புட்டை வைக்கக்கூடிய மாதிரி கிடக்கு.
சாப்பிடக்கூடிய மாதிரி. ஆமா,
புட்டையோ புட்டு.
ஆமாம் ஆமாம். தனியாகக்கூடிய மாதிரி எல்லா வசதியும் இருக்கு.
எல்லா வசதியும் இருக்கு.
அப்போ நாங்கள் மறுபடியும் அந்த அண்ணாக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். என்ன அண்ணா?
கொண்டு நாங்களும் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.